அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உக்கத்திமு பிஸ்மில்லா ஜல்ல வ கஸ்ஸம உஹம்திலு ஹம்தம் பித்தவாமி முஅஸ்ஸம உஸல்லிமு தஸ்லீமன் கஸீரன் கியாசமா உஸல்லி ஸலாத்தன் தம்லஉல் அர்த வஸ்ஸமா அலா மன் லஹு அலல் உலா முத்தபவ்வ. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி தம்மிம் பில் கைரி வஸ்ஸஆதா வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறிவிழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெருவிளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசியினை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள்நாடும் நல்லடியார்கள், எல்லாம் வல்ல அல்லாஹ் புனிதமிக்க ரமலான் மாதத்தில் இஸ்லாமிய இதயங்களுக்கு மத்தியில் ஈகை குணத்தை இயல்பாக ஏற்படுத்தியுள்ளார். இந்த ஈகை எனப்படுகிற தர்மம் என்பது பொதுவாக உலகத்தில் எல்லா மதங்களும் சொன்ன ஒரு பொது சித்தாந்தம். ஆனால் இஸ்லாத்துக்கும் பிற மதங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், பிற மதங்கள் சித்தாந்தமாக தியரிக்கலாக பார்க்கிறது, இஸ்லாம் மட்டும் செயல் திட்டமாக பிராக்டிக்கலாக பார்க்கிறது. ஈகையை பிராக்டிக்கல் எனும் செயல் திட்டமாக்கிய ஒரே மார்க்கம், ஒரே சமயம் இஸ்லாம் தான். பிறவையில் பிறவற்றையெல்லாம் பார்க்கிறோம், அதெல்லாம் ஒரு சித்தாந்தம். உதாரணமாக பள்ளி பிள்ளைகளுக்கு ஆத்திசூடி கற்றுக் கொடுக்கும்போது முதல்ல அறம் செய்ய விரும்பு, தர்மம் செய்ய விரும்புன்னு சின்ன ஐந்து வயது குழந்தைகளுக்கே சொல்லிக் கொடுக்கிறார். எனவே இந்த அறம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், ஈத்துவக்கம் இன்பம் என்றெல்லாம் வள்ளுவர் சொல்வார். பத்து பாடலையும் பாடியுள்ளார். ஆக இந்த ஈகை குணத்தை எல்லா மதங்கள் சொன்னாலும் பிராக்டிக்கலாக செயல் திட்டமாக இஸ்லாம் வகுத்த ஒரு கடமை ஜக்காத். இந்த ஜக்காத் எனும் அந்த அரபு சொல்லுடைய அர்த்தத்தை பார்த்தாலே ஒரு ஆழமான தத்துவம் அடங்கியது. ஜக்காத் நம்ம பியூரிஃபிகேஷன், பரிசுத்தப்படுத்து. எதை பரிசுத்தப்படுத்து? ஜக்காத்து கொடுக்க வேண்டிய நிதி ஒருவரிடம் இருந்து அந்த நிதியில் அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். சதக்கா என்பது வேறு. ஜக்காத் என்பது இஷா தொழுகை மாதிரி, சதக்கா என்பது தராவிகி தொழுகை மாதிரி. நமக்கு வித்தியாசம் புரியுது அல்லவா? ஃபர்துக்கு சுன்னத்துக்கும் இஷாவுக்கும் தராவிக்கு என்ன வித்தியாசம்? கண்டிப்பா இஷா தொழுதாக வேண்டும். தராவீஹ் என்பது அது நன்மையான ஒரு நற்செயல்.
ஆக இஷா தொழுகையை போன்று ஜக்காத்து, தராவிகை தொழுகையை போன்று சதக்கா. எனவே கட்டாய கடமையான இந்த ஜக்காத்துக்கு பரிசுத்தப்படுத்தல் என்ற அர்த்தம் எப்படி பொருந்தும்? உலகத்தில் தர்மத்துக்கு பரிசுத்தப்படுத்தல் என்ற வார்த்தையை எந்த மொழியும் சொல்லவில்லை, எந்த மதமும் சொல்லவில்லை. அதாவது நூற்றுக்கு ரெண்டரை விழுக்காடு, நூற்றுக்கு ரெண்டரை விழுக்காடு நம்மிடம் இருந்தால் அந்த ரெண்டரை விழுக்காடு நமக்குரியதல்ல, அது ஏழைகளுக்கு உரித்தானது. அது நம் கைவசம் அல்லாஹ் அமானிதமாக தந்தார். அந்த ரெண்டரை விழுக்காடு நாம் ஏழைகளுக்கு கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும். இல்லை என்றால் இந்த மீதி உள்ள நூற்று விழுக்காடு நூ நூறு சதவிகிதத்தில் ரெண்டரையை அகற்றாமல் இருந்தால் மீதியுள்ள அத்தனை சத அத்தனையும் தொண்ணூற்றி ஏழரையும் வெஸ்ட், தொண்ணூற்றி ஏழரையும் நஜீஸ், தொண்ணூற்றி ஏழு வரும். அது ஒரு ஒரு ஆப்ரேஷன் செய்து அகற்ற வேண்டிய ஒரு இரத்தம் மாதிரி. உதாரணமாக நமக்கு இந்த மருத்துவ உலகத்தில் பார்க்கிறோம், காலிலே ஒரு புண்ணு ஏற்பட்டதென்றால் அது புரையேடி போய்விட்டதென்றால் டாக்டர் பார்த்து சொல்வார், இந்த காலில் ஏற்பட்ட புண்ணு புரையோடி விட்டது, இந்த புரையோடிய புண்ணினுடைய இரத்தம் உடலின் மற்ற பகுதிகளுக்கு பரவக்கூடாது என்றால் இந்த விரலை எடுத்தாக வேண்டும். எப்போது விரலை எடுக்க வேண்டும்? அந்த விரல் அதுக்கு பிறகு கெண்டைக்கால் வரை எடுக்க வேண்டும். முட்டு வரை எடுத்தவர்களும் இருக்கிறார்கள். காரணம் என்ன? காயம் குணப்படுத்தப்பட வேண்டும். குணப்படுத்தப்படாத சூழ்நிலையில் புரையோடி போனால் அடுத்தடுத்த சர்ஜரி மூலமாக அது அகற்றப்படுகிறது. எனவே அல்லாஹ் நமக்கு தந்த பொருளில் நூற்றுக்கு ரெண்டரை விழுக்காடு நமக்கு உரியதல்ல, அது பிறருக்குரியது, அதாவது ஏழைகளுக்குரியது. குர்ஆன் அல்லாஹ் ஒரு ஆயத்தை சூரத்து தௌபால சொல்கிறான், நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இப்போது மஸ்அலா விவரித்திருக்க நேரமில்லை, மகத்துவத்தை சொல்ல வேண்டும். ஆக அந்த ஜக்காத்து கொடுக்கப்படாமல் இருந்தால், ஏழைகளுக்குரிய பொருள் நம்முடைய பொருளோடு கலந்திருந்தால் நம்முடைய தொண்ணூத்தி ஏழரை விழுக்காடும் அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உடல் ஓ முழுதும் ஓடுகிற இரத்தத்தில் அந்த காயம்பட்ட இடத்திலே புரையோடிய இது நீக்கப்படவில்லை என்றால் மிச்ச மீதியுள்ள பகுதிகளெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துவதை போல ஒரு விபரீதத்தை ஏற்படுத்துவதை போல் அல்லாஹ் சொல்கிறான், இது உங்களுக்குரியது தொண்ணூற்றி ஏழாயிரம் விழுக்காடு, ரெண்டரை விழுக்காடு ஏழைகளுக்குரியது, அதை நீங்கள் கொடுத்து விடுங்கள். இல்லை என்றால் எஞ்சிய பணமெல்லாம் அது நமக்கு இடையூறாக அமையும், இம்மையிலும் மறுமையிலும் இடையூறாக அமையும் என்று அந்த வசனம் ஜக்காத் என்ற வார்த்தையின் பொருள் அமைகிறது. எனவே ஜக்காத்தினுடைய அந்த சட்டம் அந்த நேரத்தில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு காலத்தில் அது முழுமையாக கடைபிடிக்கப்பட்டது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லோரும் உரியவர்கள் ஜக்காத்தை கொடுத்தார்கள். அதில் யாரும் கஞ்சத்தனம் காட்டவில்லை. அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் மறைந்த பிறகு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ஆட்சி அவருடைய கையில் பொறுப்பு வந்து பொறுப்பு வந்த நேரத்தில் பாருங்கள், அவர்கள் கொஞ்சம் அமைதியான உமர் ரலியல்லாஹு தஆலா வீராவேசமாக போராடக்கூடியவர்கள். அவர்களை அவர் ஒரு தெருவிலே நடந்தால் உமரு குமுருடின் அண்ட முகடும் என்பார்கள் உமரு போலவர். அதாவது உமரு பொங்கு எழுந்தால் அண்ட அண்டங்களை அசைந்து அது அசைந்து போகும். அப்படிப்பட்ட உமர் நேரம் மாத்தம் அபூபக்கர் மிக சாந்த சுரூபி. எனவே அவர்கள் என்ன செய்தார், ஆட்சி பொறுப்பு ஏற்றுப்போது பலரும் இவர் சாந்தமானவர், அமா சமை அமைதியானவர், பிரச்சனைகள் என்று ஜக்காத்து கொடுக்க கொஞ்சம் பேர் மறுத்தாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு தகவல் கிடைத்தது. உமரே அபூபக்கர் ரலியல்லாஹு தகவல் கிடைத்தது, அபூபக்கரே, அல்லாஹ்வுடைய ரசூல் ஆட்சி பொறுப்பு இருந்த வரையிலும் யாரும் ஜக்காத்து கொடுக்க தயங்கவில்லை. ஆனால் நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது உங்களுடைய அமைதி குணத்தை சாதகமாக வைத்துக் கொண்டு சிலர் கொடுக்க தயங்குகிறார்கள் என்று செய்தியை கேட்டவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வாசம் தெரியுமா, பொங்கி எழுந்து பொறுத்தவர்கள் பொங்கி எழுந்தார்கள். பொறுமையின் சிகரம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் என்ன சொன்னார்கள், லத்துல்ல மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி வல் ஜகாத், தொழுகைக்கும் ஜக்காத்துக்கும் மத்தியில் வித்தியாசத்தை காட்டக்கூடியவர்களை எதிர்த்து நான் போராடுகிறேன். ஜக்காத்து கொடுக்க மறுத்தவர்களுக்கு போர் பிரகடனம் செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்தால் ஆச்சரியமில்லை. அவர்கள் அவ்வளவு மாவிய தளபதி, எண்ணற்ற நாடுகளை எல்லாம் மண்டியிடை செய்தவர். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சாந்த சொரூபி. அவர்கள் சொன்னார், லக்துலன்ன, நிச்சயமா நான் போராடுவேன். யாருக்கு மத்தியில்? ஜக்காத்து கொடுக்காதவன் கூட சொல்லல, மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி வ ஜகாத், தொழுகைக்கும் ஜக்காத்துக்கும் வேறுபாட்டை ஏற்படுத்திக் கொள்ள எதிர்த்து நான் யுத்தம் செய்தேன். அதை இந்த ஹதீஸின் விளக்கத்தில் தான் ஒரு அறிஞர் சொன்னார், தொழுகைக்கு மக்களை அழைப்பதற்காக ஒரு அமைப்பு இருப்பதைப் போல ஜக்காத்து கொடுக்க வாருங்கள் என்று அழைப்பதற்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்படுது. தொழுகை கடமை, ஜக்காத்தும் கடமை. அப்ப என்ன சொன்னாங்க, தொழுகைக்கும் ஜக்காத்துக்கும் மத்தியில் வித்தியாசப்படுத்தாதீர்கள். தொழுகை நீங்கள் எந்த அளவுக்கு கட்டாயப்படுத்தி வலியுறுத்தி அவர்களுடைய மக்கள் தீனின்பால் பள்ளியின்பால் தொழுகையின்பால் அழைக்கிறீர்களோ அதை போல் ஜக்காத்து கொடுக்காதவர்களெல்லாம் ஜக்காத்து கொடுக்க வாருங்கள் என்று தூண்டுகிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனைகள் எல்லாம் எழுந்தன. அருமையான பெருமக்களே, அவர்கள் என்ன சொன்னார்கள்? இன்ன ஜக்காத் ஹக்குல் மாலி, ஜக்காத் என்பது பணத்தினுடைய ஹக்கு, உரிமை. அதாவது நம்ம உடலின் ஹக்குல் பதன், உடலின் ஹக்கு என்பது தொழுகை, மாலு பணத்தினுடைய ஹக்கு கடப்பாடு என்பது ஜக்காத். எனவே லவ் மனஊனி அனாக்கன் கானு யுத்தூனஹா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய ரசூல் வாழ்ந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட ஜக்காத்தில் ஒரு ஆட்டுக்குட்டியாவது கொடுக்கப்படாமல் மர யாரேனும் தயங்கினால் லகாத்தல்துஹும் அலா மன்இஹா, அதை தடுத்ததினால் அவர்களை எதிர்த்து நான் யுத்தம் செய்வேன். அருமையான பெருமக்களை எண்ணி பார்க்கிறோம். அமைதியின் சிகரம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு யுத்தம் செய்வேன் என்று போர் பிரகடனம் முடித்தார்கள் என்றால் அது எந்த அளவுக்கு நமக்கு கடமை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த ஜக்காத் என்பது தமாமுல் ஹவுல் என்று அதற்கு ஃபிக்ஹ் சட்டம். நம்மிடத்தில் ஒரு அமௌண்ட் இருக்கிறது, அந்த அந்த ஜக்காத்து கடமையான தொகை இருந்தும் ஓராண்டு காலம் நம்முடைய கைவசம் இருக்க வேண்டும். ஓராண்டு காலத்துக்கிடையில் அது காணாமல் போனால், அது களவாடப்பட்டால், இல்லாமல் போனால் அதற்கு நாம் கடமையில்லை. தமாமுல் ஹவுல் ஓராண்டு முழுதும் இருக்க வேண்டும். அப்படி ஓராண்டு முழுதும் இருந்த பொருளில் கொடுக்காமல் இருந்தால் குற்றவாளி ஆகிறார். எனவே அந்த ஜக்காத்தை பொறுத்தவரை நம்மிடத்தில் இருக்க வேண்டியது ஓராண்டுன்னா வழக்கமாக ரமலான் மாதம் கொடுக்கப்படுது. இப்ப ரமலானில் கொடுக்க வேண்டும் என்று ஜக்காத்துக்கு அல்ல, சதக்கா, சதக்காவுக்கு அது ரமலானில் கொடுப்பது ஒன்றுக்கு எழுபது மடங்கு சிறப்பு. ஆனால் ஜக்காத்தையும் கொடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எந்த நல்லமலாக இருந்தாலும் அதை ரமலானில் செய்தால் ஒன்றுக்கு எழுபது மடங்கு சிறப்பு இருப்பதனால சதக்காவை கொடுக்கிற ரமலானில் ஜக்காத்தையும் கொடுக்கப்படுகிறது. அது அதில் வந்து ஆனால் காலம் கொஞ்சம் உரிய ஓராண்டு நமக்கு பரிபூரணமாக வேண்டும் என்பது விதிமுறை. ஆக ரமலானில் கொடுக்கிற தர்மம் ஜக்காத்தனம் கட்டாய வரியாக இருக்கட்டும், அது ஒரு டேக்ஸ் மாதிரி வைத்துக் கொள்ளலாம். அதே போல சதக்கா என்பது தர்மம். இந்த டேக்ஸ்ன்னு சொன்னால் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஜக்காத்தை வலியுறுத்தும் போது மிம்மா ரஸக்னாஹும், நாம் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவழிக்க. சூரத்து பக்கரா தொடக்கத்திலே அலிஃப் லாம் மீம் சொல்லும் போது என்ன சொல்லுகிறான்? ஹுதல் லில் முத்தகீன் அல்லதீன யூமினூன என்று தொடங்கும் போது இறை நம்பிக்கை உள்ளவர்கள், வணங்கக்கூடியவர்கள், வழங்கக்கூடியவர்கள். எதை நாம் கொடுத்தது. மிம்மா ரஸக்னாம்னா எப்படி சொல்லல அல்லாஹ், நீங்கள் கடினமான உழைப்பின் கஷ்டப்பட்டு தேடிய பணத்தை ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லல. அப்ப இந்த வார்த்தையினுடைய நயத்தை பாருங்க. நாம் கொடுத்ததை கொடுக்காதவர்கள் அப்படின்னா இந்த பணம் என்பது அது நகரக்கூடியது, வறுமை அதுக்கு தரித்திரம் என்பார்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? நாங்கள் இந்த குறிப்பிட்ட இடத்தில் தரித்திருக்க மாட்டோம், வறுமை நகர்ந்து கொண்டே இருக்கும். செல்வம் என்றால் சென்று கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஓரிடத்தில் இருக்கிற செல்வம் நாளைக்கு இன்னொரு கைவசலே செல்லலாம். இந்த செல்வம் என்று சென்று கொண்டே இருப்பதனால் அந்த பெயர் வறுமை தரித்திருக்காது, தரித்திரோம், தரித்திருக்க மாட்டோம், தங்க மாட்டோம் என்ற பொருளை தருவது. இந்த வார்த்தை அரபியிலும் இருக்கு. அரபியில தங்கத்துக்கு ஜஹபு, ஜஹபான்னா போனான், ஜஹபுன்னா போகும் பொருள். எனவே இந்த பொருள் என்பது கைவிட்டு கைமாறி போய்கொண்டே இருக்கிறது.
எனவே இப்படி கைவிட்டு கைமாறுகிற இந்த பணம் இருக்கிறதே, இந்த உங்கள் உழைப்பால் உருவானது என்று எண்ணி விடாதீர்கள். மிம்மா ரஸக்னாஹும், அடியார்களுக்கு நாம் கொடுத்தோமே அதிலிருந்து அவர்கள் கொடுக்க தயங்கினால் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த இடத்திலே இன்னொரு செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆனில் ஒரு வசனம் சொல்கிறான். இந்த வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது ஓதி காட்டினார்கள் என்பதை இரண்டாவது ஒரு ஹதீஸில் பார்ப்போம். முதல்ல திருவசனத்தினுடைய பொருள் என்ன தெரியுமா? வலா யஹ்சபன்ன அல்லதீன யப்ஹலூன பிமா ஆத்தாஹும் அல்லாஹ். அல்லாஹு தாலா யாருக்கு செல்வத்தை கொடுத்தானோ அந்த செல்வத்தை வைத்து கஞ்சத்தனம் செய்யக்கூடியவர்கள் கருத வேண்டாம். எப்படி அல்லாஹ் கொடுத்தான்? மின் ஃபதுலிஹி, எப்படி சொல்லல, இந்த அடியானுடைய உழைப்பால் கடும் சிரமத்தால் என்று அல்லாஹ் சொல்ல, மின் ஃபதுலிஹி அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடையால், அல்லாஹு தாலா அவனுடைய அருட்கொடையினால் கொடுத்தான். அவன் நினைத்தால் இவரிடம் கொடுப்பதை அவரிடம் திருப்பி விடலாம். எனவே நாம் எப்படி இந்த உலகத்தில் பிறந்தோம் என்றால் ஒரு அரைஞான் கயிறுக்கு கூட உரிமை இல்லாமல் தானே இந்த மண்ணுலகத்தில் மனிதன் பிறந்தான். இந்த உலகத்தை விட்டு பிரி பிரியும் போது அவுரத்து மறைக்கப்பட வேண்டும் என்ற கஃன் துணியை தவிர வேறு எதுவும் இல்லையே. நம்முடைய இஸ்லாமிய சரியத்தை சட்டப்படி மற்றவர்கள் என்ன செய்வார்கள்? அவருடைய பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் அடக்கும் போதும் வைக்கிறார்கள். நமக்கு தமிழ்நாட்டு வரலாறு தெரியும். ஆக இஸ்லாமிய சட்டப்படி ஒரு அரைஞான் கயிறு கூட இல்லாமல் பிறந்தோம், ஒரு அரைஞான் கயிறு கூட இல்லாமல் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறோம். எனவே எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போகிறோம் என்றால் எதுவும் இல்லை. அதனால அல்லாஹ் சொல்கிறான், மிம்மா ரஸக்னாஹும், நாம் கொடுத்த செல்வம். இன்னொரு மின் ஃபதுலிஹி, தன்னுடைய அருட்கொடையினால் அல்லாஹு தாலா யாருக்கு செல்வத்தை கொடுத்தானோ அப் அதிலே கஞ்சத்தனம் காட்டவர்கள் நினைக்க வேண்டாம். எப்படி நினைக்க வேண்டாம்? ஹுவ ஹைரன் லஹும், அது அவர்களுக்கு நல்லதுதான் என்று நினைக்க வேண்டாம். கஞ்சத்தனத்துக்கு ஏன் அப்படி என்ன வந்தேன்னா, ஒருத்தன் நினைக்கிறான் நம்மிடத்தில் இவ்வளவு பணம் இருக்கிறது, இந்த பணத்துக்கு கணக்கெல்லாம் பார்த்தா கஜானா கொஞ்சம் கொஞ்சமாக காலியாக வரும். எனவே நம்முடைய சந்ததிகளுக்கு தேவை, நம்முடைய வாரிசுகளுக்கு தேவை, வருங்காலத்துக்கு தேவை. Save today for safe tomorrow என்று வங்கியிலே ஒரு வாசகம் இருக்கும். இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்பு என்று நினைத்து கொண்டு கொடுக்காமல் கஞ்சத்தனம் காட்டினால் அதை அவர்கள் நன்மை என்று நினைக்க வேண்டாம். பல்ஹுவ ஷர்ருன் லஹும், மாறாக அது அவர்களுக்கு தீங்காக முடியும். என்ன செய்யப்படும்? சயுத்தவ்வகூனமா பஹிலு, எதிலிருந்து அவர்கள் கஞ்சத்தனம் காட்டினார்களோ அந்த பணத்தை பாம்பாக மாற்றப்பட்டு யௌமல் கியாமா மறுமை நாளையில் அணிவிக்கப்படும். இந்த திருவசனத்தை எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டியதை ஸஹீஹுல் புகாரியில் ஒரு ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். மன் ஆத்தாஹுல்லாஹு மாலன் ஃபலம் யுஅத்தூனஹா, எனவே ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா செல்வத்தை கொடுத்து அதை அவன் கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை அதன் மூலமாக கொடுக்கவில்லை என்றால் கன்னஹு முசிலுலஹு யௌமல் அன்னஹு முசிலுலஹு மாலிஹு யௌமல் கியாமா, அவனுடைய செல்வம் மறுமையில் ஒரு பாம்பாக உருவாக்கப்படும். பாம்பாக உருவாக்கப்பட்டு அதுக்கு பேரையும் கூட செலவாச சுஜா அண்ட் நக்கரு, அது அந்த பாம்புக்கு பேர் சுஜா, கொடூர விஷப்பாம்பாக மாற்றப்பட்டு லஹு ஜபீபத்தான், அந்த பாம்புக்கு இரண்டு கொடுக்குகள் இருக்கும். யுத்தவ்வ என்ன செய்யப்படும்? யுத்தவ்வ கூனஹு யௌமல் கியாமா, மறுமை நாளையில் அந்த பணத்தை ஜக்காத்து கொடுக்காதவருடைய கழுத்தில் கண்ட மாலையாக மாற்றப்படும். சதக்கா கொடுக்காதவர்கள் அல்ல, ஜக்காத்துக்கும் கட்டாயத்தை செய்யணும், அப்புறம் எக்ஸ்ட்ரா சும்மா. அதுக்கு பிறகு என்ன நடக்கும் பாருங்க, கியாமத்து நாளில் கழுத்தில் அரிகண்டமாக மாற்றப்படும். சும்மா பில்லஹசத்தை பில்லஹசமத்தை அதனுடைய ரெண்டு கொடுக்குகளால் அது அவனை கொத்தும். அப்போது அந்த பாம்பு சொல்லும், அன மாலுக்க அன கன்சுக்கு. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ கொடுக்காத ஜக்காத்து செல்வம் நானே தான், நீ சேமித்து வைத்த நிதி புதையல் நானே தான், அன மாலுக்க அன கன்சுக்கு என்று சொல்லிக்கொண்டு அந்த கழுத்தில் மாலையாக போடப்பட்ட பாம்பு கொத்தும் என்று எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த திருவசனம், அந்த அமுத வாக்கு நம்முடைய சிந்தனை குறித்தானது. சஹீஹுல் புகாரில் இடம்பெற்றுள்ளது. ஆக இந்த அளவுக்கு கடமையான அந்த ஜக்காத்தை கொடுக்கின்ற நாம் உபரியான சதக்காவையும் கொடுக்க வேண்டும். ரமலானில் கொடுக்கின்ற சதக்கா கடமை என்பது ஒரு பக்கம் இருக்க, கண்ணியம் என்பது நமக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த சதக்கா ஒன்றுக்கு எழுபது மடங்கு என்பதனால்தான் மனித உள்ளங்களெல்லாம், மூமின்களின் உள்ளங்களெல்லாம் திறக்கின்றன. அந்த உள்ளங்கல்லை போன்ற உள்ளத்திலும் கூட ஒரு கசிவு ஏற்படுகிறது. இந்த மாதம் ஏற்படுத்திய ஒரு மகத்தான ஆன்மீக புரட்சி. எனவே இந்த ஜக்காத்து பற்றியுள்ள இந்த சிந்தனையை நாம் நிறைவுபடுத்துகிற நேரத்தில் ஒரு செய்தியை சொல்கிறோம். சதக்கா ஜக்காத்து ரமலானில் செய்யப்படுவதற்கு காரணமே அதிகமான நன்மையை பெற்றுத் தருவது. ஒரு உதாரணத்தின் மூலமாக இதை கூறி நிறைவு செய்கிறேன். ஒருவர் நம்மிடத்தில் ஒரு நூறு ரூபாவை தந்து இதில் பத்து ரூபாவை இன்னாருக்கு நீ எடுத்துக்கோ, மீதியை கொடுன்னு சொன்னால் அமானிதம் தானே. நூறு ரூபாய் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டது, தந்தவரை சொன்னால் பத்து ரூபா உனக்கு, மீதி தொண்ணூறு இன்னாருக்கு கொடு. அப்போ ஒருத்தன் என்ன செய்தான், தொண்ணூறு நூறையும் தனக்கென்று வைத்து கொண்டார்.
கொடுத்தவன் இதை அறிந்தால் எவ்வளவு ஆவேசப்படுவான், ஆத்திரப்படுவான். அடப்பாவி, நான் நூறு ரூபாவில் பத்து ரூபா கொடுக்க சொன்னேனே, கொடுத்தியா? அந்த பத்து அவனுக்கு கொடுத்தல்லவா நீ தொண்ணூறையும் பயன்படுத்தி வந்த நூறையும் உனக்கென்று ஆக்கிவிட்டாயே, கடுமையான தண்டனைக்கு ஆளாவன் அல்லவா இந்த உலகத்தில். அல்லாஹுத்தா இந்த சித்தாந்தத்தை சொல்கிறான், உங்களுக்கு தந்ததிலே ரெண்டரை விழுக்காடு ஏழைகளுக்கு அது கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் நம்முடைய இதயத்தை உதாரணமாக பாருங்கள். அல்லாஹு தாலா கைகள் ரெண்டையும் மூளைக்கு பக்கத்தில் வைக்கவில்லை, இதயத்துக்கு பக்கத்தில் வைத்தார். மூளைக்கும் இதயத்துக்கு என்ன வித்தியாசம்னா, இதயம் தனக்குள் புகுந்தது தனக்கு மட்டும் சொந்தம் என்று கருதாமல் மேல் அறை கீழறை சுருங்கி விரியும் போது உடல் முழுதும் பரவுகிறது. இதயத்தினுடைய ஃபங்க்ஷன் பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுப்பார். இதயம் தனக்குள்ளே புகுந்த இரத்தம் எனக்கு மட்டும்தான், இரத்தம் எனக்குள்ளே புகுந்து என்ற அந்த இதயம் நினைத்திருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? என்ன நடக்கும்? மனிதன் இதயம் வெடித்து இன்னால் இல்லாக இன்னால் இராது என்ற நிலைக்கு ஆளாகும். எனவே எந்த இதயமும் தனக்குள் புகுந்த மத் இரத்தம் தனக்கு மட்டும் என்று எண்ணி பார்க்காமல் உடல் முழுதும் அதை பரவச் செய்கிறது. அதே போல மனிதனுக்கு அந்த மனப்பான்மை வேண்டும். தனக்கு கிடைத்த செல்வம் தனக்கு மட்டும் சொந்தம் என்று எண்ணக்கூடாது என்பதற்காக மூளைக்கு பக்கத்தில், இதயத்திற்கு பக்கத்தில் கைகளை வைத்தான். மூளைக்கு என்ன தெரியுமா? வாங்கித்தான் பழக்கம், வழங்கி பழக்கம். இதயத்துக்கும் மூளைக்குள்ள வித்தியாசம் தான். இதயம் எல்லா ஐம்புலன் உணர்ச்சிகளையும் வாங்கி பழக்கம். எனவே இரண்டு கைகளையும் வாங்கி பழகிய மூளைக்கு பக்கத்தில் படைக்காமல் வழங்கி பழகிய இதயத்திற்கு பத்தில் பக்கத்தில் படைத்து அல்லாஹு ஒரு தத்துவத்தை சொல்கிறான், இல்லாதவர்களுக்கு வழங்கி வாழுங்கள். எனவேதான் தமிழ்நாட்டில் புகழ்மிக்க ஒரு அறிஞர் சொன்ன ஒரு வாசகம், அல்லாஹ்வை வணங்கி வாழ்வோம், இல்லார்க்கு வழங்கி வாழ்வோம். ஆக வணங்கி வாழ்வோம் அல்லாஹுவை, வழங்கி வாழ்வோம் இல்லாதவர்களுக்கு. அந்த இது இஸ்லாமிய உயர்ந்த சித் சித்தாந்தம். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம்முடைய ஹக்குல் பதன் எனப்படுகிற உடலின் கடப்பாடாகிய தொழுகை நிறைவேற்றுகிற நசீபை தந்ததை போல் ஹக்குல் மால் எனப்படுகிற பொருட்செல்வத்தின் கடப்பாடாகிய ஜக்காத்தை அதன் இணைப்பாக இருக்கக்கூடிய சதக்காவை வழங்குகிற வாய்ப்பை தந்தருள் புரிவானாக. தர்ம பணிகள் இலங்க வேண்டும். உதாரணமாக பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுடைய வரவினங் செலவினங்கள், அதுக்கு வரவினங்கள் வேண்டும். அதே போல நோன்பு காலத்து கஞ்சிகள், காய்ந்த வயிற்றுக்கு கஞ்சி வார்க்கக்கூடிய அந்த சிறப்பான அமல் நடைபெறுவது, இதெல்லாம் செலவினங்கள் சிறப்பாக நடக்க வேண்டுமென்றால் பள்ளிவாசல் போன்ற பொது நிறுவனங்களுக்கும் மதரசாக்களுக்கும் வழங்குவது மகத்தான வாய்ப்பு. புனித ரமலான் அந்த மகத்துவத்தை நமக்கு பன்மடங்கு பெருகித் தருகிறது. அந்த ஈகையை வழங்கக்கூடிய மனப்பான்மை எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.